அகமதாபாத்தில் இருந்து காந்தி நகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த மெட்ரோ ரயிலில் அவர் பயணம் செய்ததுடன் அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிய சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை கப்பல் துறைமுகங்கள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். ட்ரோன் கண்காணிப்பு மையம், சூரிய மின்சக்தி நிலையம் ஆகியவற்றையும் அவர் திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi, மூன்று பெரிய துறைமுகங்கள், பதினேழு சிறிய துறைமுகங்களுடன் தமிழ்நாடு கடல்சார் வர்த்தகத்தின் முக்கிய பெரிய மையமாக திகழ்கிறது என்று கூறினார். தூத்துக்குடி துறைமுகத்தின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு ஏழாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்து வருவதாகவும், இந்த பணிகள் முடிவடையும் போது துறைமுகத்தின் சரக்கு கையாளும் திறன் பெருமளவுக்கு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவின் கடல்சார் வளர்ச்சி பயணத்தின் புதிய அத்தியாயத்தை எழுத வ உ சிதம்பரனார் துறைமுகம் தயாராக உள்ளது என்று அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கப்பல் துறைமுகங்கள் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை இணை அமைச்சர் சாந்தனு தாக்கூர், வ உ சிதம்பரனார் துறைமுக ஆணைய தலைவர் சுஷாந்த் புரோஹித், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைந்தது. பதினெட்டாம் தேதி ஏழு மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறவுள்ள டோடா, கிஷ்த்வார், ராம்பன், அனந்த்நாக், புல்வாமா, குல்காம் மற்றும் சோபியான் மாவட்டங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது கட்ட தேர்தல் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியும் மூன்றாவது கட்ட தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் ஏழு தொகுதிகள் பட்டியல் வகுப்பினருக்கும் ஒன்பது தொகுதிகள் பழங்குடியினருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் சிகோரி மாவட்டத்தில் நேற்று இரவு நிகழ்ந்த சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் படுகாயமடைந்தனர். அதிக எண்ணிக்கையிலான நபர்களை ஏற்றிக் கொண்டு வந்த ஜீப் ஒன்று நிலை தடுமாறி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ட்ரக் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இருபத்தி ஏழு பேர் அந்த ஜீப்பில் பயணித்ததாக தெரிவித்துள்ள சிரோஹி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனில்குமார், காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறியுள்ளார். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா இரங்கல் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற கொலை முயற்சி சம்பவத்தில் உயிர் தப்பினார் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு தேர்தல் பரப்புரை தீவிரமடைந்துள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்பை குறிவைத்து மீண்டும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. புளோரிடா மாகாணத்தில் உள்ள கோல்ஃப் கிளப்பில் நேற்று இந்திய நேரப்படி சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் டொனால்ட் ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருந்தார்.
அப்போது டொனால்டு ட்ரம்பை குறிவைத்து கிளப்பிற்கு வெளியே இருந்து ஒரு நபர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதையடுத்து அந்த இடத்திற்கு போலீசார் விரைவதற்குள் அந்த நபர் காரில் தப்பிச் சென்றுள்ளார். உடனடியாக போலீசார் அவரை துரத்தி பிடித்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து சிறப்பு விசாரணை குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய ரியான் ரிஸ்லி ரவுத் என்பதும் அவர் யுக்ரைன் ஆதரவாளர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அதிபர் ஜோ பைடனும் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் கண்டித்துள்ளனர். இதனிடையே சமூக ஊடக தளத்தில் தாம் நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். எந்த சம்பவமும் தமது பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த முடியாது என்று அவர் கூறியுள்ளார். ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை ஹாக்கி போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி சீனா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. சீனாவின் அலுன்பு நகரில் இன்று பகலில் நடைபெற்ற போட்டியின் முதலாவது அரையிறுதி சுற்றில் மூன்று முறை சாம்பியன் பட்டம் வென்ற பாகிஸ்தானும் போட்டியை நடத்தும் சீனாவும் மோதின. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டு சமநிலையில் இருந்ததால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டது. முடிவில் சீனா வெற்றி பெற்று முதன்முறையாக ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி தென்கொரிய அணியுடன் மோதியது. பரபரப்பான இந்த போட்டியில் இந்தியா நான்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. எனவே இறுதிப் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டம் வெல்ல சீனாவுடன் மோதுகிறது.